பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைக்கு மம்தா பானர்ஜி தேசிய அரசியலில் என்ன நடந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு திரியை கொளுத்தி போட்டிருக்கிறார்கள். இங்கு வந்த செய்திகள்லாம் வந்து இந்தியா கூட்டணியில் ஒரு மிகப்பெரிய சலசலப்பு, பின்னடைவு.
பின்னடைவு. புதிய தலைமுறைலாம் அப்படியே புதுசாக வயசுக்கு வந்த மாதிரி இந்தியா கூட்டணியில் பின்னடைவு பின்னடைவு பின்ன மீண்டும் மீண்டும் பளிச்சு பளிச்சுன்னு போட்டே இருக்கேன்.
உண்மையில் அங்கே நடக்கிறது என்னன்னா, இந்தியா கூட்டணியில் இருந்து கொண்டே மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து போட்டியிட முடிவுங்கிறது அவங்களுடைய ஸ்டாண்ட். அவர்கள் சொன்ன கொஞ்ச நேரத்திலேயே பஞ்சாப் முதலமைச்சரும் இதே மாதிரியான ஒரு ஸ்டாண்டை எடுக்கிறோம்.
ம்
கூடுதலாக மம்தா பானர்ஜி ராகுலுடைய இந்திய ஒற்றுமை நீதி பயணம் குறித்தும் கூட்டணி குறித்தும் காங்கிரஸ் எங்களிடம் இதுவரை எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை. யாத்திரைக்கு வருவதை ஒரு மரியாதைக்காகவாவது பெஹன்ஜி நான் வருகிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கலாம், அப்படி கூடியிருக்க வேண்டும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். மேற்கு வங்க மாநிலத்தில் பாஜகவுக்கு எதிராக தனித்து போட்டியிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெறும். இதெல்லாம் வந்து அவங்க சொன்ன தகவல். இந்த நியூஸ்லாம் ஓடிட்டு இருக்கிற ஒரு மூணு மணி நேரத்திலேயே எங்கேயோ கார் சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட், நெத்தியில காயம்னு அடுத்த செய்தி வேறு வந்திருக்கு. இதை தான் வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த ஐந்து மாநில தேர்தல்கள் நடந்து முடிஞ்சதுல இதுலேயே இந்த பஞ்சாயத்துகள்லாம் இருந்துச்சு. இந்தியா கூட்டணி என்பது இந்த மாதிரி மாநில தேர்தல்களுக்கு பொருந்தாதுங்கிறது ஒரு பக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலிலும் இந்தியா கூட்டணியாகவே போட்டியிடுவதுங்கிறது எந்த அளவுக்கு லாபகரமானது, அது யாருக்கு லாபகரமானதுன்னு இருக்கு. மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் திரிணாமுல் காங்கிரஸால தனித்தே அந்த மாநிலத்துடைய நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு சீட் இருக்குன்னா அதை கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து சதவீதத்தை எளிமையா வெல்ல முடியும். இங்கு கூட்டணிக்காக அது காங்கிரஸுக்கு கொடுக்கிறது என்று வைத்துக்கொண்டால் காங்கிரஸ்க்கு அங்கே ரோலே கிடையாது.
ஆனால் அங்கே கேட்குற சீட்டு பதினெட்டு சீட்டு கேட்குறாங்க
அது என்னவா ஆகும்னா அது easy win for B J P.
BJP.
இதற்காக தான் அவங்க வந்து இந்த மாநிலத்தில் நாங்கள் தனித்து போட்டியிடுங்கிற முடிவை எடுக்கிறாங்களே ஒழிய இதுக்குள்ள ஈகோ எல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
இல்லை, கேரளாவில் எடுத்துக்காமே, கேரளாவில் இந்தியா கூட்டணி தான் இருக்குது.
ம் ம்
ஆனால் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ரெண்டு கட்சிகள் அதில் எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் இருக்குது. அங்கே எப்படி இந்தியா கூட்டணி போட்டி போட முடியும்?
ம்
அது கேரளா மாதிரி எளிய உதாரணம் தான்.
ம்
கேரளாவில் காங்கிரஸ் வந்து எதிர்கட்சியாக இருக்குது, இடதுசாரிகள் ஆட்சியில் இருக்காங்க. அங்கே எப்படி இந்தியா கூட்டணி போட்டியிட முடியும்?
தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா இது போன்ற மாநிலங்களில் பிராந்திய கட்சிகள், தேசிய கட்சிகள் அல்லாதவை வலுவா இருக்கு. அவர்களாலேயே தனித்து வெல்ல முடியுங்கிற பட்சத்தில் இந்தியா கூட்டணிக்கு நாடு முழுக்க இருக்கக்கூடிய கட்சியான காங்கிரஸ் தான் இதுல வந்து முடிவு எடுக்கணும், விட்டு கொடுத்து போகணும்.
ம்
ஏன்னா சீட்டு பேச்சுவார்த்தையுடைய நம்பர் குறைவுங்கிற காரணத்தினாலேயோ, இந்த தலைமை யார் எடுக்கிறதுங்கிறதுலையோ, அல்லது பிரதமர் வேட்பாளராக யார் இருக்கணுங்கிறதுலையோ வந்த சண்டை கிடையாது. இந்த கூட்டணியை இப்படி வைத்துக் கொள்வதால் நமக்கு தான் லாபம் அதிகம். தமிழ்நாட்டில் அப்படி பண்றது இல்லைன்னு வைங்க, தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்குன்னு ஒரு வாக்கு சதவீதம் இருக்கு, நீங்க தனியா திமுகவே முப்பத்தொன்பதுலையும் போட்டிடுங்கிற ஸ்டாண்டெல்லாம் எடுக்கிறது இல்லை.
ம்
இப்படி எடுத்தாலுமே கூட அதுல ஒரு இந்த ஆங்கிள் தான் இருக்கும்.
ஒருவேளை காங்கிரஸ் இங்க வந்து வாங்குற சீட்டையெல்லாம் ஜெயிச்சிருது. போன தேர்தலில் ரவீந்திரநாத் ஜெயித்ததை தவிர மீதி எல்லாத்துலேயும் காங்கிரஸும் வெற்றி பெற்றுருச்சு.
ஆமாம்
காங்கிரஸால் வெற்றி பெறும் அளவுக்கு தமிழ்நாட்டில் அதற்கு ஒரு செல்வாக்கு இருப்பதுங்கிறதுனால தான் அந்த கூட்டணி செல்லுபடியாகுது. ஒருவேளை இப்ப பாஜகவுக்கு நடக்குது இல்ல, எந்த ஒரு பேஸுமே இல்லாம admk கிட்ட மண்டையில அடிச்சு வாங்கிட்டு போய் தோத்துட்டு தானே வராங்க.
ஆமாம்
அதெல்லாம் திமுகவுக்கு ரொம்ப சுலபமான சீட்டுகளா மாறி போகுது இல்ல.
ஆமாம்
இதே தானே உல்டாவா அந்த பக்கமும் நடக்கும்.
ம்
இந்த காரணத்துக்காக தான் பிராந்திய கட்சிகள் வலுவாக இருக்கக்கூடிய சில மாநிலங்களில் இப்படி குரல் எழுகிறது. பஞ்சாப்லையும் இதே தான் நடக்குது.
ஆமாம்.
அவர் சொல்லு ஆம் ஆத்மி சொல்றாங்கன்னா தனியாவே நாங்க நின்று ஜெயிச்சிடறோம்.
காரணம் என்னன்னா, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் இத்தனைக்கும் பஞ்சாப்ல ஆட்சியை வந்து பாஜக பறி கொடுக்கல.
ம்
பாஜக தமிழ்நாட்டில் என்ன நிலைமையோ அதே நிலைமையில தான் பஞ்சாப்லையும் இருக்குது. ஆனால் ஆட்சியை பறி கொடுத்த கட்சியே வந்து என்ன சொல்லுதுன்னா அவங்களை சேர்த்துக்க மாட்டோம்னு சொல்லுது.
ம்
ஏன்னா வந்து அவன் வாங்கினதே வந்து யாரை எதிர்த்து ஜெயிச்சிருக்கான்? காங்கிரஸ் எதிர்த்து தான் ஜெயிச்சிருக்கான். அவன் எப்படி ஒன்றா கூட்டணி இருக்க முடியும்? அது எத்திக்கலாவே சரியில்லாத ஒரு விஷயம் அது.
பாஜகவை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும்ங்கிற அர்ஜ் இருக்குல்ல, வேறு எல்லாருக்கும் வந்து மாநிலத்தில் தங்களுடைய ஹோல்டு போயிடக்கூடாது, இடி வைத்து ஐடி வைத்து இந்த அட்டூழியம்லாம் செஞ்சுட்டு இருக்குங்கிற காரணங்கள் இருந்தாலும் காங்கிரஸுக்குத்தான் தன்னுடைய கட்சி பத்து வருடமாக ஆட்சியிலேயே இல்லை, இப்படி இருந்து உனக்கு தான் ரொம்ப அதிகம்.
ம் அவனுக்கு தான்.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இதுவரைக்கும் தன்னுடைய பிரதமர் வேட்பாளர் இவர்னு வந்து முன்னிலைப்படுத்தி அதை நோக்கி வந்து தான் தான் லீடு பண்றோம் அப்படிலாம் எடுத்துக்கிறதே கிடையாது.
ம்
அதுவே வந்து இந்த கூட்டணியில் தானும் ஒரு அங்கம், எல்லா பிராந்திய கட்சிகளும் மாதிரி நான் வந்து கொஞ்சம் பெரிய பிராந்திய கட்சிங்கிற அளவுல தான் அது கிரெடிட்டே எடுத்து அவங்களே நம்புறாங்க.
அவன் நம்புறான்.
அப்படி இருக்கும்போது இது மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னாப்பா இதை வைத்து ஊடகங்கள் தான் மிகப்பெரிய சலனம் ஏற்படுற மாதிரி.
இல்லை, இன்னொன்று, திமுகவினுடைய அடிப்படை நோக்கம் மத் மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சிங்கிற இது வந்து எப்படின்னா, ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் அந்த அமைப்பு இது போன்று நெகிழ்வுத்தன்மையுடன் மைனாரிட்டியாக இருந்தால் தான் வந்து இந்தியாவுக்கு நல்லது. அதாவது இந்தியானா இந்தியாவில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு இந்த கூட்டமைப்புக்கு நல்லதாக இதுன்னா இந்த மாதிரி எவனும் வலுவான ஒரு ஆளாக வரக்கூடாது.
நல்லது.
அதுக்கு எளிய உதாரணம் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய பாஜக ஆட்சி. முந்நூறு சீட்டு வந்தால் எப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
இந்த இடத்துல இப்படி மாநில கட்சிகளுடைய பிராந்திய கட்சிகளுடைய கூட்டணி அமையும் போது தான் அவரவர்களுக்கான உரிமையை நம்ம பெற முடியும். நம்ம வந்து ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரைக்கும் பெற்ற விஷயங்கள் எவ்வளோ விஷயங்கள் நம்ம எடுத்திருப்போம், தொண்ணூற்றி எட்டுலேருந்து தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வந்த விஷயங்கள் எவ்வளோ விஷயம் நம்ம எடுத்திருப்போங்கிறத வந்து பார்க்கும்பொழுது ஒட்டுமொத்த இந்திய வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பார்த்தோம்னா நமக்கு தமிழ்நாட்டுக்கு அதிக நன்மைகளை விழுந்த ஆண்டுகள்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது டு ரெண்டாயிரத்தி பதினாலு தான்.
ம் இன்னொன்று நாம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிற ஒன்று தான், காங்கிரஸ் பிரதான ஆளுங்கட்சியாகவோ அல்லது எதிர்கட்சியாகவோ அந்த முதல் இரண்டு கட்சிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் மட்டும்தான் இந்த கூட்டணியை ஒர்க் அவுட் பண்ற பிளானுக்குள்ளேயே இறங்கணும்.
ம்
மூன்றாவது நான்காவது இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் அதுவா வந்து வெளியே வந்துடுறது தான் உண்மையிலேயே. அதுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மா பாஜகவை modi யை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்ங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா இயல்பா அதுதான் செய்யணும்.
இல்லாட்டினா அது இல்லாட்டினா பண்ணுறது என்னென்னா, ஆரண்ய கண்ட ஜாகி அந்த கதாநாயகி இவர் வருவார், வில்லன் வருவார், அது மாதிரி தான் ஒரு விஷயமா இருக்கும்.
ஆமா, இதை புரிந்து கொண்டு தான் அப்போ இந்த கூட்டணி இப்படித்தான் இருக்க முடியும்.
ம்
தீதி வந்து அந்த ஆங்கிளுக்கு தான் அதை கொண்டு போறாங்க. தமிழ்நாட்டுடைய கதை வேறு, அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வேறு.
உனக்கு என்ன வேணும்? BJP தோக்கடிக்கணும், அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன் விடு போ உட்காருங்கிற மாதிரி தான்
ம் இல்லை, இந்த கூட்டணிங்கிறதே வந்து ஆஃப்டர் எலெக்ஷன் பாஜக ஆட்சிக்கு வராமல் இருப்பதற்கான நம்பர்களை நாம் உருவாக்குறங்கிறதான் பார்க்கணுமே தவிர எலெக்ஷனுக்கு முன்னாடியே அந்த சீட் ஷேரிங்லேயே எல்லாமே வந்து சேர்ந்துடணும், அதுக்குள்ள போகக்கூடாதுங்கிறதா.
உருவாக்குறோம். கரெக்ட். பஞ்சாயத்து அதான் அதான் கரெக்ட்.
இப்ப இந்த வந்து உண்மையில பாஜக இதற்கு அச்சப்படணும். பிராந்திய கட்சிகள் காங்கிரசுடைய துணையே இல்லாமல் நம்மை எதிர்கொண்டு வென்றுட்டு அதற்கப்புறம் அவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்து நம்மை வீட்டுக்கு அனுப்புவது உண்மையிலேயே எளிமையான விஷயம்.
ம் ம்
காங்கிரஸுக்கு சீட்டு கொடுக்கணும்னு தான் இவங்க விரும்புறாங்க. ஆனால் இந்த பயத்தை இங்க எந்த ஊடகங்களுமே பிரதிபலிப்பதில்லை.
அல்லது நீ வந்து ஒரு நூற்றி எண்பது சீட்டு ஜெயிக்கிற, இங்கேருந்து இந்தியா கூட்டணியிலேருந்து ஒரு உடைப்பை ஏற்படுத்தி நான் ஒரு நூறு பேர்த்த கொண்டு வந்து நான் ஒரு ஆட்சி அமைக்கிறேன்னு ஒரு பிளான்ல இருந்தால் கூட அன்னைக்கு நீ வந்து என்னென்னா நீ ஒரு வைப்பாட்டியான ஆட்சியாக தான் இருக்க முடியும்.
ம்
நீ என்ன பண்ண முடியும்? இங்கே இந்த எவன் வரானோ அவன்கிட்ட இருந்து ரெண்டு பேர் இருந்து நீ ஆதரவு வாங்கினேன்னா நீ இன்னைக்கு பண்ணக்கூடிய இந்த இந்துத்துவ ஆதிக்க ஆட்சியை வந்து அன்னைக்கு பண்ண முடியாது,
இன்றைக்கு பஞ்சாபில் ஆம் ஆத்மியும் சரி, மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரசும் சரி எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு பாஜகவுக்கு ஆபத்தான ஒரு முடிவு.
ஆபத்தான முடிவு.
அவர்கள் அதை எச்சரிக்கையோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வெளிப்படையாக பேசும்போது மீடியாக்களை வைத்து அது இந்தியா கூட்டணிக்கு ஒரு ஆபத்து, பின்னடைவு அப்படிங்கிற மாதிரியான திரிக்கிற வேலையை பண்றாங்க.
ம் பின்னடைவு.
உண்மை அதுவல்ல. இங்கு பாஜக என்கிற அந்த ஒற்றைத்துவத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு கட்சிக்கு எதிராக இவர்களெல்லாம் பாஜகவுடைய ஆப்போசிட் பிராக்சியை உருவாக்குவது இவங்களுடைய நோக்கமே கிடையாது.
அதான்
அப்படி எதுவும் ட்ரை பண்ணவும் இல்லை. இந்தியா கூட்டணிங்கிறதே தனித்த தலைமை எதுவுமே இல்லாத பிராந்திய modi எதிர்ப்பாளர்கள், பாஜக எதிர்ப்பாளர்கள் அத்தனை பேருடைய திரட்சியா தான் இருக்கு.
போன போன அதான் போன மார்ச் ஒன்றாம் தேதி தமிழ்நாடு சிஎம் பேசும்போது அவருடைய பிறந்தநாள் விழாவில் சொல்ல பேசும்போது சொன்னார், இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்பது யாரை பிரதமராக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல் அல்ல, யாரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்கான தேர்தல்னு.
ம் ம்
அதனால் அந்த வகையில் வந்து இவங்க வந்து தெளிவாக இருந்தால் போதும்.
உண்மையிலேயே எல்லாத்தையும் ஒவ்வொரு மாநிலமா பார்த்து அந்தந்த மாநிலத்துடைய பிராந்திய கட்சியை பலமாக அதுக்கு தேவையான நம்பர் கிடைக்கிறதுக்கு மாதிரி அதுக்கு ஃப்ரீ ஹேண்டை விட்டு அவர்களை விளையாட விட்டுட்டு நகர்ந்து நிற்பது தான் உண்மையிலேயே நல்ல விஷயம். காங்கிரஸ் அதைத்தான் செய்யணும். இதுவரைக்கும் காங்கிரஸ்ல இருந்து யாரும் இதை மறுக்கல. காலையிலேருந்து ஜெயராம் ரமேஷ் கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு, தூண் போல பார்க்கிறோம் இந்தியா கூட்டணியில் திரு தீதியை தூண் போல பார்க்கிறோம், அவர் இல்லாத கூட்டணியை கற்பனை செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு தான் சொல்றாங்களே ஒழிய இதுதான் நிலைமை.
ம் ம்
காங்கிரஸுக்கு தான் இதில் விட்டு கொடுக்க போகணும்.
இல்லை, அந்த மாதிரி கூட்டணியை விட்டு வெளியில் போகிறேன்னு சொல்லலையே,
அந்த அம்மா சொன்னதை தான் இவனுங்க இந்த மாதிரி திரிச்சு, அந்த அம்மா ஒரு டைப்பா தான் இருக்கும், ஆனா இவங்க சொல்றது பொய்.
எங்கள் மாநிலத்தில் நாங்கள் போட்டி போட்டுக்கிறோம் பொய். அதான் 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 இல்லை, அது கட்சியை விட்டு காங்கிரஸ் விட்டு வெளியில் வந்ததே சோனியாவின் தலைமையை ஏற்க மாட்டோம் மா மாட்டோம் தான் சொல்லி தான் வெளில வந்தாங்க.
அது வழக்கமா பண்றதுதான். இந்த மாதிரி அதிரடி அரசியல்லாம் பண்ணக்கூடியவங்க தான், ஏற்காம தான்.
அந்த பக்கம் சரத்பவார் போகிறாரு, இந்த பக்கம் சங்மா போகிறாங்க, இந்த பக்கம் இந்த அம்மா வருது.
இந்த அம்மாவே சோனியாவை ஏற்றுக்க கொள்ளாத அம்மா தான். அதனுடைய அந்த வெஞ்சன்ஸ் இருக்க தானே செய்யும் அதுக்கு.
அப்போ இவர்கள் ஊடகங்களை வைத்து அந்த கூட்டணி சலனம்னு கிளப்புவது ஒரு இது வந்து எந்த விதத்துலையும் தேர்தல் எல்லாம் இது பண்ணாது. ரெண்டாவது, இந்த எலெக்ஷனுக்கு இன்னும் நேற்று வந்து தயாராக இருக்க வேண்டிய தேதி ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதிங்கிற மாதிரி ஒரு தேதியை வந்து
ஆமாம், டென்டேட்டிவ் டேட்டு.
இது மாதிரிலாம் வழக்கமாக விடுறவனுங்க கிடையாது. அதை வெளிப்படையாக விடுறானுங்கன்னா அப்போ அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
ஆமாம்.
அப்போ ரொம்ப குறைந்த நாட்களில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இழப்பதற்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற லெவல்ல இருந்து காங்கிரஸ் இதை அணுக வேண்டும். ராகுல் காந்தி இதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இதை டீல் பண்ணுறது ஒன்றுதான் வழி. இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் இதை பலவீனமாக கா பார்ப்பதற்கும் இதை அப்படியே ஆப்போசிட்ல வச்சு எவ்வளவு பலமான கூட்டணியாக நான் இப்போ என்ன கேட்டால் அவங்க வந்து இப்போ என்டிஏ கூட்டணினே இப்போ சொல்றது இல்லை, modi BJP தான். அவர்கள் உள்ளூர திடமாக நம்புறது என்னன்னா BJP க்கு மட்டுமே அப்சல்யூட் மெஜாரிட்டி கிடைத்து விடும், முன்புக்கு ஜெயித்ததை விட ஜெயித்து விடுவோம் அதிகமாக.
ம் ம்
அதுவும் இந்த ராமர் கோயிலை திறந்ததுலேருந்து ரொம்ப மிதப்பாக வேற இருக்கானுங்க. ஆனால் இந்த ராமர் கோயில் மேட்டரை பொறுத்த வரைக்கும் அவங்க நினைச்சது ப்ராப்பராக நடந்திருக்கான்னு சொல்ல முடியாது.
ஆமாம்.
ராமர் கோயிலையும் கூட இந்த தேர்தலுக்கான மிக முக்கியமான யூஎஸ்பியாக அவர்கள் வச்சிருந்தாங்க. போன தேர்தல் அறிக்கையில் சொன்னது, இந்த தே எலெக்ஷன் வருவதற்கு முன்பு இந்த ஆட்சி காலத்தில் பாஜக ராமர் கோயிலை கட்டி முடித்து விடும்னு சொன்னாங்கல்ல. ஆனால் அந்த கட்டி முடிக்கிற அந்த கோயிலுடைய திறப்பு விழா பாஜக மற்றும் ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு கனவு அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லாமல் மோடியுடைய சாதனை மகுடத்தில் இன்னொரு மயிலிறகுங்கிற அளவில் அதை சுருக்கியிருக்காங்க. இது மோடியுடைய தனிப்பட்ட விளம்பர வெறியால் நடந்தது. அதனாலதான் இந்த நிகழ்வு முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோகன் பகவத் மூஞ்சில வந்து எள்ளும் கொள்ளும் வெடிக்குதுன்னா இது அவர்கள் எதிர்பார்த்ததில்லை. அவர்கள் எதிர்பார்த்த சீன் வந்து ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்கள் modi வாழ்கன்னு சொல்லுவதற்கான இடம் அது இல்லை. ஜெய் ஸ்ரீராம் கோஷம் ம்
எழுபத்தி மூணு வருடமாக காத்திருந்த ஒரு காட்சிக்காக காத்திருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் ஆரம்பிச்சிருந்த விஷயத்தை வந்து எழுபத்தஞ்சு வருஷம் கழித்து இப்போ சாதிக்கிறாங்க. சாதிக்கும் பொழுது வர வேண்டிய அந்த இதெல்லாம் எதுவுமே இல்லை. என்ன காரணம்னா, ஷோவை ஸ்டீல் பண்ணது யாருன்னா modi.
அகண்ட பாரதம்ங்கிறது
அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் பார்த்தீங்கன்னா modi வந்து நைட்டு வெறும் இளநீ மட்டும்தான் குடித்தார், காலையில் அரட்டம் படுத்திருந்தார்.
ம் சின்ன இடத்துல படுத்திருந்தாரு.
அப்படின்னு தான் வந்து இவங்க வந்து இவங்களே பில்டப் ஏற்றி விட்டாங்க.
அகண்ட பாரத கனவை சொல்லுவதற்கான காரணம், அந்த கனவை எப்போதுமே நிறைவேற்ற முடியாது, என்னைக்குமே அது தூரத்தில் இருக்கு, அதை நோக்கி போயிட்டு இருக்கோன்னு குதிரையை கூட்டிட்டு போற மாதிரி ஒரு வேலை தான்.
ம் கேரட்டை கட்டிட்டு குதிரையை கூட்டிகிட்டு போகிற மாதிரி.
ஆனால் அப்படி இல்லாமல் இது முடிஞ்சு போச்சு, கட்டி முடிச்சாச்சு. இதற்கு கிரெடிட் எடுக்க வேண்டியது ஆர்எஸ்எஸும் ஒட்டுமொத்த சங் பரிவார் அமைப்புகளும். தனிப்பட்ட முறையில் modi அதை எடுத்துக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அது இந்த தேர்தலில் வழக்கமாக வந்திருக்கக்கூடிய எப்பவுமே ஒரு போர்ல வெற்றி பெற்ற உற்சாகத்தை சங்கிகளுக்கு கொடுத்துருக்கணும்.
ம் அந்த டோபமைன் ஏறலை.
அப்படி இல்லாம ஏறணும். அப்ப அது வரலைன்னு ஒண்ணுதான் இவனுங்க வந்து இன்னைக்கு கலவரம் பண்றானுங்கல்ல. எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லபடியா நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை செலிபிரிட்டிகளையும் வைத்து திறந்து வச்சுட்டீங்க. இவர் போட்டோ ஷூட்டையும் முடிச்சுட்டாரு. இவங்களுக்கு பிரச்சனை வரலைன்னு ஒண்ணுதான் அங்க வரலைனாலும் பரவாயில்ல பல்வேறு இடங்கள்ல பண்ணுவோன்னு மகாராஷ்டிரால நாடு முழுவதும் அங்காங்கே முஸ்லிம்கள் மீது, வன்முறைகளை ஏவ தொடங்குறாங்க.
ம்
அப்ப இதுதான் அவர்கள் நேற்று எதிர்பார்த்தது.
எதிர்பார்த்தது.
மோடியுடைய விளம்பர வெறியால அது அங்க மிஸ் ஆயிருச்சு. போனதுக்கு பிறகாவது இதை பண்ணலாங்கிற இடத்துல இப்ப வந்திருக்கானுங்க. ரெண்டாவது, இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகளை அதிகமான காரியகர்த்தாக்களை கொண்ட கட்சி அப்படின்னு பாஜக அறியப்படுது அப்படின்னா அதில் வேற யாருமே வந்து முகங்களே இல்லையா, modi மட்டும்தான் இருக்காரா? உண்மையில வந்து யோகி ஆதித்யநாத் கோரக்பூர் மடத்துடைய சிஎம்ங்கிறத தாண்டி மட அதிபதி, அந்த ஒரே காரணத்துக்காக தான் மோகன் பகவத்தும் modi பக்கத்துல நிற்க வைக்கப்படுகிறார். ரெண்டாவது உத்தரப்பிரதேசத்துல வேற நடக்குது.
வாஜ்பாய் இருக்கும்போது வாஜ்பாய், அத்வானி, முரளிமோகன் ஜோஷி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பட்டியலே இருந்துச்சு.
ம் ம்
அந்த அந்த ஈக்குவலான லீடர்ஸ்ன்னு சொல்லி பார்த்தோம்னா இவர்களே யார் பிரதமர் அப்படிங்கிற மாதிரி வரும்பொழுது தான் வந்து இவர் பிரதமராக இருந்தால் நாங்கள் ஆதரிக்க தயார் அப்படின்னு திமுக டீல் பேசுனதெல்லாம் நடந்தது இல்லையா?
ம்
இன்னைக்கு அப்படி ஒரு ஆளே கிடையாது. மோடிக்கு பிறகுன்னு பார்த்தா குரங்கு குப்பை தான் இருக்கான்.
ம் ராஜ்நாத் சிங், amitshah, நட்டா, கட்கரி, நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட அத்தனை பேரையும் அங்க கண்ணில் பார்க்க முடியாத மாதிரி ஓரமா தள்ளி வச்சிட்டார்.
ம்
முக்கிய தலைவர்கள் அயோத்தியாவுக்கு சென்றிருந்தால், இவங்க எல்லாரும் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி இருந்திருந்தா மோடிக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கிற அந்த புகழ் வெளிச்சம் கிடைச்சிருக்காது அப்படின்னு அவர் நம்புறார்.
நீ போய் காஞ்சியில் உட்காருன்னு சொல்லி நிதியமைச்சர் அனுப்பி விட்டாங்க.
நாம் ஏதோ நேற்றைக்கு விளையாட்டு போல அண்ணியுடைய
யோ அண்ணினா seeman பேசுறீங்க, ஓ அண்ணி மாதிரியே பேசுறீங்க.
எல்லாருக்கும் வதினா தெலுங்குல சொன்னா நிஜமாவே பத்தி எரியுதுங்க.
வதனா. ஆமாம். ம்
நம்ம எதிர்பார்க்க அப்ப ஒருத்தன்லாம் கேட்கறான், இதை கொண்டு வந்து வைக்கிறியே, அப்ப எங்க அக்கா காளியம்மா என்ன கருவாடு காய போட போறதா?
ம் ஆமாம்.
அது எவ்வளவு வலி மிகுந்த கேள்வி.
வலி மிகுந்த கேள்வி.
நிஜமாவே பதறானுங்க. சண்டை வந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு கொடூரமாக சென்று கொண்டிருக்கிறது. ஈழத்திலிருந்து தப்பி போன ஆட்கள் இருக்காங்கல்ல, வெளிநாடுகளில் சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய ஆட்கள், இதை எப்படியாவது பஞ்சாயத்து பேசி முடிக்கணுங்கிறதுக்கு எந்த லெவலுக்கு போயிருக்கானுங்கன்னா, பிரபாகரன் மனைவியான மதிவதனி எங்கேயோ ஏதோ ஒரு திறப்பு விழாவில் ரிப்பன் கட் பண்ற போட்டோ வச்சு, மனைவிமார்கள் ரிப்பன் கட் பண்ணுவது ஒன்றும் புதிதல்ல, இது தமிழ் தேசிய வழக்கம்தான்னு போட்டு அவங்க எச்சா மிதி வாங்கிட்டு இருக்கானுங்க.
ம்
ஏண்டா யாரையும் யாரையும் ஒப்பிடுறதுன்னு இல்லையா அப்படின்னு அன்னைக்கு எக்ஸ்ட்ரா நாலு மிதி விழக்கூடிய இடத்தில் வந்திருக்கிறது.
ம்
நமக்கு வந்து காளிமுத்தார் குடும்பத்தையோ அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில பல சிக்கலான வலைப்பின்னல்களையோ பொதுவெளியில் வைத்து விமர்சனம் பண்ணுங்கிறது நோக்கம் கிடையாது. ஆனா பேச வேண்டிய தேவை ஏற்படுதே.
இல்லை, இதில் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, குறிப்பாக வந்து நேற்று நம்மளுடைய நிகழ்ச்சியை பார்த்துட்டு டேவிட் அண்ணாதுரையிலுடைய அவருடைய உறவினர் ஒருத்தர் வந்து தொடர்பு கொண்டு, தயவு செய்து அவங்களெல்லாம் வந்து அவனை குறிப்பாக என் சொந்தக்காரன் என் மச்சனை கிச்சனேன்னு சொல்ல வேணாம், நான் வந்து சுத்தமான ஒரு மறவரத்தம், எங்கள் எங்கள் எங்களை எங்களுக்கும் அவருக்கும் சம்மந்தம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி தொடர்பு கொண்டு, தயவு செய்து அவன் அவன் கூட எங்களை சேர்க்காதீங்க, நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கேன், அவ்வளோதான், அவர் அண்ணன் அங்கே இருக்கார், அண்ணனை பற்றி பேசுங்க, பேசுனதுனா சந்தோஷம்தான், மகிழ்ச்சி, ஆனால் அவன் மச்சினேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, ஏன் இப்படி திரும்ப திரும்ப சொல்லி கேவலப்படுத்துறீங்க அப்படின்னு பெர்சனலாக வேண்டுகோள்லாம் எடுத்துட்டாங்க.
ம் சொல்லிடாதீங்க. ம் ம் நீ வேணா அதா இருக்கலாம்டா, நான் அது இல்லடா அப்படின்னு. ஆனா அண்ணியை பொறுத்த வரைக்கும் என்னதான் எனக்கு என்னன்னா, காளிமுத்துக்கு மகள் அப்படின்னு சொல்லுவதற்கு ஒரு ப்ராப்பர் அதிமுக மகளிர் அணிக்கான கல்யாண குணங்கள் எல்லாமே இருக்கு.
ம் அப்போ வந்து
நீங்க அண்ணியுடைய கழுத்துல ஒரு பதக்கஞ்சங்கிலி, இந்த இந்த வாட்ச் டயல் சைஸ்ல ஒரு டாலர், அந்த டாலர்ல ஜெயலலிதா முகம், அதே டான்ஸ் ராயப்பேட்டை ஆபீஸ் வாசல்ல.
தேங்காய் ம் ம் தேனாம்பேட்டை கற்பகம், தேனாம்பேட்டை கற்பகத்தை சொல்றீங்க, அது அதே மாதிரி.
எனக்கு அந்த மாதிரி பேர் தெரியல, எனக்கு அது அதை பார்க்குறேன், எனக்கு கண்ணு முன்னாடி அதுதான் வருது.
அதான் ஆ
அப்ப ஜெயலலிதாவுக்கு ஏதாவது கோர்ட்ல நல்ல தீர்ப்பு வந்துச்சுன்னா அவங்க தான் வருவாங்க.
ஆமாம் ஆ ஆமாம்
ஒரு மீசக்காரர் ஒருத்தர் வருவார், அவரும் அந்த அக்காவும் தான் வருவாங்க. இந்த அக்காவுக்கு இருக்கக்கூடிய எல்லா கல்யாண குணங்களும் நம்ம அன்னிக்கும் இருக்கு.
ம்
அந்த டான்ஸ்ல இருந்து அதுதான் தெரியுது. எல்லாமே ஒரு அதிமுக மகளிர் அணி அப்படின்னு சொன்னா நம்பலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுதான் காளிமுத்து நின்று பேசுற இடம்.
இடம். ம் ம்
இவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனா அந்த admk பிளட்டுங்கிறது அண்ணிக்கிட்ட தான் இருக்கு. அந்த விதத்துல ஒரு அதை அந்த அக்காவை கொண்டு அண்ணியை கொண்டு வந்து வைப்பது என்கிற சி ம்
ம் மேற்கோள் நாயகன் இல்லையா? கறந்தபால் மணி புகாது, கருவாடு மீனாகாது. ம்
அதனால seeman இதிலிருந்து பின்வாங்குவார்னு தோணலை. அப்போ எல்லாருமே உறுதிப்படுத்துறாங்க.
ம்
பொதுச் செயலாளர் நம்ம சும்மா சொன்னோம் நேற்றைக்கு, பொதுச் செயலாளர் போஸ்டிங்க்கு தான் இத்தனை அடிதடி நடக்குதுன்னு, அதுதான் உண்மை அப்படிங்கிற அளவில். ஏன்னா நேற்றைக்கு இந்த இணையத்தில் இருக்கக்கூடிய ஆட்களான சாட்டை, இடும்பன் இவங்க யாருமே இந்த விவகாரத்தை பற்றி இதுவரைக்கும் வாய் திறந்து பேசல. ஒன்று இப்படி ஆட்டு, இல்லை இப்படி ஆட்டு, அதை வாயில வாழைப்பழம் வச்ச மாதிரி உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ம்
அண்ணி வேணுங்கிறியா வேணாங்கிறியான்னு ஒரு பதில் இருக்கணும்ல. எவனுமே பதில் சொல்லலை. இப்போ எல்லாருக்குமே அந்த பொதுச் செயலாளர் போஸ்டிங்கின் மீது தான் கண்ணு.
ம் கண்.
இது இன்னொரு கூத்து. ஒரு டாக்டர் அம்மா அந்த கட்சியில் இருக்கு, அதை மேடை ஏற்றி விட்டு பொதுக்குழுல நம்மெல்லாம் யாரும் அதை கவனிக்கல.
ம்
நேற்றைக்கு தான் அந்த கூத்தும் வெளியே வருது. மேடையில் ஏற்றி விட்டு இந்த கட்சியில் அண்ணன் ஐம்பது சதவீதத்தை ஐம்பது விழுக்காட்டை பெண்களுக்கு ஒதுக்குறத ஒரு வழக்கமாகவே வைத்திருக்கிறார்.
ம் ம்
ஆனால் பொதுச் செயலாளர் போஸ்டிங்கையும் அதுக்கு கொடுத்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்
இதைத்தான் வந்து பக்கத்து இலைக்கு பாயாசம். அப்போ அது என்ன சொல்லுது? எனக்கு வேணும்னு சொல்லலை, நான் முழு நேரம் மருத்துவமா மருத்துவராக இருக்கிறனால முழு நேரம் பணியாற்றக்கூடிய யாருக்காவது கொடுத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போகிற வீடியோவும் நேற்றைக்கு வந்திருக்கிறது.
அன்னைக்கு கொடுங்க. ம்
அதனால ஃபேமிலி வந்து முழுமையான பிளான்ல தான் இருக்கு.
ஓகே. இல்லை, நான் தான் சொல்கிறேன்ல, விஜயகாந்த் ஃபியூனரல் பார்க்குறாங்க, பார்த்தோன்னே முடிக்க முடிவு பண்ணுறேன், ஆஹா இப்படி வந்து நம்ம வந்து அடக்கம் பண்ணணும், இப்படி வந்து நம்ம வந்து பொதுச்செயலாளர் ஆகணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு மூடு வந்துடும்.
விஜயகாந்தே சொன்னதா சொல்லுவாங்களே, செத்தா இப்படி சாகணும் அப்படின்னு எம்ஜிஆர் சாவை பார்த்து சொல்லியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
ஏதாவது பேசியிருப்பாங்க, நமக்கு என்ன தெரியும்?
ம்
நமக்கு அடுத்தவங்க ஃபேமிலி பற்றி பேசி என்ன ஆக போகுது?
ஆமாம்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.